Hello friends, welcome to Ravi's channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Nee Naan kadhal சீரியலோட இன்றைக்கி ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அபி, அனு, அவங்க அப்பா அம்மா, அந்த பாய் மூணு அஞ்சு பேர் வந்து உட்காந்து வீட்டில் பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அபி அப்பா சூப்பராக எனக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. அதாவது நான் தைச்சி கொடுத்த டிசைனு அதோட விலையெல்லாம் பார்த்துட்டு ஆன்லைனில் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு இவங்க எனக்கு இது மாதிரி இந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க சொன்னோன்னே வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து கங்க்ராச்சுலேஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரியும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கிற மாதிரியும் காமிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டர் ரெண்டு ஆர்டர் இல்லைப்பா மூவாயிரம் ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோன்னே இவங்க டோட்டலாக வந்து எக்ஸ்ட்ரானரியாக வந்து ஷாக் ஆகிட்டாங்க. அதாவது மூவாயிரம் ஆர்டரா அப்படிங்கிற மாதிரி. இத் மூவாயிரம் ஆர்டருங்கிறப்போ வந்து செம இன்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஓகே சூப்பரான ஆர்டர் தான் பிடிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அனு என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லு, அதாவது ராகவோட பாட்டிக்கு, ஏன்னா அங்கே தானே கம்பெனியில் தைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பொண்ணு சொன்னோன்னே அனு அபி என்ன சொல்கிறாங்கன்னா, இதுதான் வந்து நம்மளோட டார்கெட்டு, அதாவது நாம தான் இதை தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க அபி சொல்கிறாங்க. அதாவது இந்த கல்யாணத்துக்காக இவங்க ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ராகவ் தான் ஆர்டர் கொடுத்துருப்பாரு நான் நினைக்கிறேன். நீங்கள் நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க.